இன்றைய நாள் இன்று நமக்கு என்ன வழங்கப்படுகின்றதோ அது நியாயமான விஷயம், அது ஆசை அல்ல. இந்த இடத்துல என் வீட்டுல எனக்கு இன்னைக்கு வந்து சாம்பாரும் ஒரு ரசமும் இருக்கு, ஆனா இதை நான் ஒதுக்கிட்டு இது எனக்கு தேவையில்ல, நான் அங்க போய் நான் கறி தான் சாப்பிடுவேன் ஹோட்டல்ல போயின்னு சொல்வதுதான் ஆசை. உங்க வீட்டுல அன்னைக்கு கறியோ அல்லது நல்ல கூட்டு பலகாரங்கள் சேர்த்து நீங்க அன்னைக்கு ஒரு நாள் சமைச்சு சாப்பிடுறது ஆசை என்று எண்ணாதீர்கள். அப்படி நீங்க அதை எண்ணினீங்கன்னா அது மாயை. அதெல்லாம் விட்டுவிட்டு நான் கஞ்சி மட்டும்தான் குடிப்பேன், அதை தான் சித்தர்கள் சொன்னாங்கன்னு சித்தர்கள் சொல்லாததை பித்தர்கள் எல்லாம் உங்களுக்கு சொல்லி இருக்கின்றார்கள். அதை நம்பி உங்களுக்கு இறைவன் கிஃப்டடா கொடுத்த இந்த வாழ்க்கையையும் இன்னைக்கு அனுபவிக்கக்கூடிய இந்த ஆனந்தத்தையும் விட்டுறாதீங்க. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அதனாலதான் இந்த டைட்டிலே எடுக்கிறோம், ஆசை. எது ஆசை? எதெல்லாம் ஆசை? நகை வாங்குறது ஆசை? ஆசை கிடையாது. ஆனா அந்த நகையே ஐம்பது பவுன் வாங்கி வச்சுக்கிட்டு எப்படா திருட்டு போய் வந்து திருட்டு போயிடுவான்னு நினைச்சிட்டு பேங்க் லாக்கர்ல கொண்டு போய் வச்சிருக்கோம் பாருங்க, அது பெரிய ஆசை. ஏன் நல்லா புரிஞ்சுங்க, எது ஆசை? கண்ணு கெட்டாத தூரத்துல எவனோ ஒருத்தவன் நூறு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு சென்னையில பிளாட்டு போடுறான்னு டிவியில சொல்றதை நம்பி அங்க போய் வாங்கி வச்சுவிட்டு, வாங்கின அன்னைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நாள் ஒரு நாள் மட்டும் அங்க போயிட்டு ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு வீட்டுல வந்து உக்காந்துட்டு ஒரு வருஷம் கழிச்சு போய் பார்க்கும்போது அங்க ஒரு அரசியல்வாதி குடிசை போட்டு வச்சிருப்பான், அவன்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருப்போமே, அது ஆசை. நீங்க வாழ்றதுக்கு இடம் வாங்குறதோ, உங்களுக்கு பிடித்தமான நகை அணிவதோ, பெண்களுக்கு வந்து புன்னகையுடன் பொன்னகையும் வேண்டும்னு தான் சொன்னாங்க. ஆஹ் எந்த மதத்திலையும் நீங்க நகை அணியாதீங்கலாம் சொல்லல. ஆன்மீகத்தை தவறா புரிஞ்சுக்கிட்ட சில இயக்கங்கள் மட்டும் பெண்கள் பூ அணியக்கூடாது, பொட்டு வைக்க கூடாது, தாலி செயின் அணியக்கூடாது, அப்படியே வந்து அமங்கலமா வந்து நிக்கணும். இதுக்கு நான் ஒரே ஒரு தடவை தான் கேட்டேன், ஏங்க ஏன் இப்படிலாம் சொல்றீங்க, இப்படிலாம் வந்து பைபிள்ல இருக்கா அப்படின்னு நான் ஒருத்தரை பார்த்து கேட்டேன். ஏங்க இப்படிலாம் பேசுறீங்களே, அப்ப பொட்டு வைக்கக்கூடாது, பூ வைக்கக்கூடாது, ஆஹ் இப்படிதான் இருக்கணும்னு பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஆமாங்க, மனிதன் அப்படிதானங்க இயற்கையா இருந்தான், பொட்டெல்லாம் மனிதன் கண்டுபிடிச்சதுங்க. நான் அடுத்த வார்த்தை கேட்டேன், ட்ரெஸ்ஸு கூட மனுஷன் தாங்கய்யா கண்டுபிடிச்சான். உங்க இயக்கத்துல வர அந்த ஞாயிற்றுக்கிழமை பூஜைக்கு வரவங்க எல்லாம் நிர்வாணமா வர சொல்லிட வேண்டியதானே. புரிதல் வரல, ஆன்மீகத்தோட உண்மை தெரியல. நல்லா நான் சொல்ற அந்த விஷயத்த புரிஞ்சுங்க. ஆதி மனிதன் எதுவுமே போடல. இன்னைக்கும் ஒரு பிறப்பு எப்படி வருது? நிர்வாணமா தான் வருது. ஒரு குழந்தை எப்படி பிறக்குது? கர்ணனை மாதிரி என்ன கவச குண்டலத்தோடையா பிறக்குது? அது இல்ல. எப்படி பிறக்குது ஒரு பிள்ளை? நிர்வாணமா பிறக்குது. கொண்டு போய் குழியில வைக்கும் போது என்ன பண்றான்?
நிர்வாணமா எல்லாத்தையும் அவுத்துட்டு அந்த கொஞ்சோண்டு ஒரு மோதிரம் போட்டிருந்தாலும் அதையும் பிடுங்கிட்டு கொண்டு போய் வச்சிடுவான். அப்ப நிர்வாணம். அப்போ ஆதியில நிர்வாணம் இருந்துச்சு. மனிதனோட வாழ்வியல்ல அவனுக்கு பக்குவ நிலைகள் வருது. ஆதி காலத்துல மனிதன் என்ன உணவு சாப்பிட்டான்? பச்சளையும் மிருகங்கள், செத்து போன மிருகத்தையும் பச்சையா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். நம்மளாம் யாருங்க சைவம்னு எல்லாம் சொல்லவே முடியாது. எந்த சந்ததியில நீங்களாம் பிறந்தீங்க சைவம்ங்கிறதுக்கு? ஆஹ் யாரை கேட்டாலும் நாங்களாம் சுத்த சைவம். சித்தர்களே சைவம் இல்ல, இல்ல நீங்க சித்தர்களை ஃபாலோ பண்ற நம்ம பித்தர்கள்லாம் சைவமா? ஏன் சித்தர்கள் சைவம் என்றால் சித்த மருத்துவத்துல வந்து ஆமை ஓட்டோட பஸ்பத்துல பஸ்பம் பண்ணி வச்சிருக்கான். நண்டுக்கல் பஸ்பம்னு ஒண்ணு இருக்கு, நண்டோட ஓடு. சிறுங்கி பஸ்பம் இருக்கு, மானோட கொம்பு. இதெல்லாம் தாண்டினது ஒண்ணு இருக்கு, பேரண்ட பஸ்பம், பைத்தியத்துக்கு கொடுக்கறதுக்கு, மனுஷனோட மண்டை ஓடு. மருத்துவம் சித்த மருத்துவம், சித்தர்கள் உருவாக்கின மருத்துவம். இப்ப சொல்லுங்க, சித்தர்கள் சைவமா அசைவமா? இல்ல, எனக்கு தெரிஞ்சாகணும். உண்மை சில நேரத்துல கொஞ்சம் கசக்கத்தான் செய்யும். ஆஹ் மாயை வந்து ஈஸியா பிடிக்கும் உண்மை, ஆனா கொஞ்சம் கசக்கும். ஏன்னா நம்ம என்ன நினைச்சிருப்போம், ஐயா வாழ்நாள் முழுதும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், இப்போதாங்க ஐயா நாலு கோயிலுக்கு போய் ஜீவ சமாதிக்கெல்லாம் போய் நான் சத்திய பிரமாணம் எடுத்திருக்கேன், நான் வந்து வெஜிடேரியன் ஆகணும்னு. ஐயா இந்த இந்த கோட்பாடு நான் பேசுறதுக்கான காரணத்தை புரிஞ்சுங்க. நான் யாரையும் தாக்கி பேசல. நான் நல்லா இந்த இந்த எந்த நான் எந்த ஆங்கிள் இருந்து பேசுறேன்னா, சைவம் அசைவம் என்று மனதில் ஒரு ஒரு வட்டம் போட்டு அடிச்சுக்காதீங்க. நான் சைவம் சாப்பிட்டாதான் சித்தர்கள் எனக்கு அருள் புரிவாங்க, நான் அசைவம் சாப்பிட்டா அவங்க அருள் புரிய மாட்டாங்க அப்படிங்கிற எந்த ஒரு ஆசையையும் மனதில் வைத்துக் கொள்ளாதீர்கள். இது ஒரு ஆசை. அப்ப சைவம் அசைவம் சாப்பிடாதவர்களுக்கெல்லாம் சித்தர்கள் அருள் புரிஞ்சாங்கன்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, பிறப்பிலிருந்தே ஒரு குழந்தை சில குலத்தில் சைவத்தை மட்டுமே பிரதான, அதாவது சைவம் அசைவம்னு சொல்லக்கூடாது, தப்பான வார்த்தை, காய்கறி உணவை மட்டுமே புசித்து வந்த ஒரு குலத்தை சேர்ந்தவர்கள் எத்தனை பேர் ஞானத்தை அடைந்தார்கள்? யோசிச்சு பாருங்க. அவங்க ஞானிகள் ஆயிட்டாங்களா? கடைசி வரை நான் வெஜிடேரியன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்த ஷீரடி சாய்பாபா ஞான முக்தி அடைந்து இன்று பலராலும் தெய்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டார் என்பதை இந்த இடத்தில் உணர்ந்து கொள்ளுங்கள். சைவம் ஆவதடி அகப்பே அப்படின்னு அகப்பை சித்தர் சைவர்கள்லாம் திட்டுறாரு. சைவம்லாம் ஒண்ணும் இல்லைங்கிறாரு. சைவம் அசைவம். ஐயா, இந்த உலகத்தில் எல்லா மானிடர்களும் வாயால் அசை போட்டு சாப்பிடுவதனால் எல்லோரும் அசைவம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
வள்ளலார் கிளாசிபிகேஷன் பண்ணியிருக்காருங்கய்யா. ஓர் அறிவு நெல்லுக்கு, புல்லு செடி பூண்டுக்கு ரெண்டு அறிவு, அந்த காய்கறிக்கெல்லாம் வந்து ஒரு மூணு அறிவு இருக்கு. அதனால வந்து இது வரைக்கும் சாப்பிடலான்னு வள்ளலார் சொன்னதெல்லாம் ஐந்து திருமுறைக்கு முன்னாடி, நல்லா புரிஞ்சுக்கணும். ஆறாம் திருமுறை ஞானத்துல உணவை பத்தி அவர் பேசவே இல்லை. ஏன்னா அவர் தெளிஞ்சிட்டாரு. அது வரைக்கும் அவர் சைவ சமய ஒரு வட்டத்துல இருந்தாரு. அவர் வட்டத்துல இருந்தாருன்னு நான் அவரை இழிவா பேசல, அவரே தன்னை சொல்லிக்கிட்டாரு. ஆறாம் திருமுறையில எடுத்து பாத்தீங்கன்னா வள்ளலார் சொல்லுவாரு, என்னை போன்று சைவ வழிபாட்டில் இருந்தவர்கள் யாரும் இருக்க முடியாது சிவ வழிபாட்டுல. ஆனால் சிறு தெய்வ வழிபாடு ஒரு மனிதனை குழப்பத்தில் ஆழ்த்துகின்றது. அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வருகின்ற தருணம் இதனால் நீங்கள் அனைவரும் ஜாதி மத விகற்பங்களை எல்லாம் விட்டுவிட்டு நேரடியாக ஜோதிமயமான இறை பொருளாகி அருட்பெரும் ஜோதியை உடனே உணர்ந்து கொள்ளலாம். எந்த சடங்கு சம்பிரதாயமும் தேவையில்லைன்னு சொன்னார் வள்ளலார். அப்ப தன்னைத்தானே என்ன சொல்றாரு, ஐந்து திருமுறையில இருக்கிற வரைக்கும் சைவ சமயத்துல நான் ஒரு வட்டம் போட்டுக்கிட்டேன், அதை நான் கடந்தேன் என்று வள்ளல் பிரானே குறிப்பிடுகின்றார். GnaniBirundavanar வந்து வள்ளல் பிரான் இப்படி இருந்தார்னு ஒரு டெபினேஷன் கொடுக்கல, நான் இப்படித்தான் இருந்தேன் என்று வள்ளல் பிரானே குறித்த விஷயம். எதுக்காக இந்த சப்ஜெக்ட் நான் திருப்பி திருப்பி நான் வந்து ஓரளவுக்கு எல்லாத்தையும் மீண்டும் மீண்டும் சொல்றேன்னா, இது ஒரு மனோவியல் ஆசைங்கய்யா. உப்பை விடுவதும் ஆசையடி, அன்னம் ஒரு பொழுது உண்பதும் ஆசையடின்னு ஏன் சொன்னாங்கன்னா, இந்த சாப்பாடு விஷயத்துல எல்லாம் நீங்க வந்து நீங்க சைவத்தை சாப்பிட்டாலும் கஞ்சி குடிச்சுதான் நான் இப்படி இருக்கணும்னு நினைச்சாலும் மாமிசம் சாப்பிட்டாலும் எல்லாமே ஒரு ஆசைதான். அப்ப உண்மையில் சைவம் எது அப்படி வந்துடலாம். யார் சைவம் அப்படி வந்துடலாம். சைவத்தின் தலைவராக இருப்பவர் சிவபெருமான். இப்ப யார் சைவம்? சைவத்தின் தலைவராக இருக்கக்கூடிய சிவபெருமானை என்ன பண்றாரு? கண்ணப்ப நாயிட்ட என்ன வாங்கி சாப்பிட்டாரு? என்ன கறி வாங்கி சாப்பிட்டாரு? பிள்ளை கறியா? ஆஹ் பன்றியின் இறைச்சியை வைத்து படைத்த கண்ணப்ப நாயனாருக்கு சிவபெருமான் அருள் புரிஞ்சார். புரிஞ்சாரா? நீங்க தானே சொல்றீங்க அறுபத்தி மூணு நாயன்மார்கள் புராணத்தை நீங்க தானே படிச்சிருக்கீங்க, அதை ஏத்துக்கிறீங்கல்ல? பெரிய புராணத்தை ஏத்துக்கிறீங்களா இல்லையா? ரைட். வேடம் அவன் யாரு? கண்ணப்ப நாயனார் யாரு? நம்மள மாதிரி ஆள் இல்ல, வேடம். வேடம் என்னத்தை சாப்பிடுவான்? அவன் வேட்டையாடக்கூடிய உணவு தான் சாப்பிட முடியும். அவனுக்கு Enlightment கிடைச்சிச்சா கிடைக்கலையா? யாருக்கு சிவபெருமான் அருள் புரிஞ்சார்? சைவத்தை சாப்பிட்டு கொண்டிருக்கக்கூடிய யாருக்கப்பா உங்களை யார் சைவமோ உங்களுக்கு அருள் புரிஞ்சாரா? அப்படி புரிஞ்சா சொல்லுங்க. சிறுதொண்ட நாயனாரின் பிள்ளையை அறுத்து கறி சமைத்து சாப்பிட்டு பின்பு அந்த பிள்ளையை உயிரோட வர வச்சு மூணு பேருக்கும் Enlightment கொடுத்தாரு. ஏன் சைவத்தோட கடவுள் எல்லாம் அசைவம் சாப்பிட்டார்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
பைரவம் அப்படின்னு சொல்றதே சிவபெருமானோட இறுதி அவதாரம், உக்ரம். பைரவரோட வேதத்துல, ஐயா இது என்னோட சுய கருத்தல்ல, நீங்க வேணா வேதத்தை போய் பாருங்க. வேதத்துல பைரவருக்கு படையல் என்ன தெரியுமா? மது மாமிச பிரியர். அதனால்தான் அகோரி எல்லாம் உட்காந்துட்டு பணத்தை திங்கிறான். அதெல்லாம் ஏத்துக்கிறீங்கல்ல? பைராகி பணம் திங்கிறான் தெரியும்ல? அதான் நான் கடவுள் படத்துல தான் போட்டு காட்டிட்டாங்களே. ஆஹ் நாங்க நேர்ல உங்களோட இருந்திருக்கோம், அதனால தான் கேட்கிறேன். ஆமா இருக்காங்க, காசு இன்டீரியர் உள்ளார இருக்காங்க.
இப்போ ஞானிபிருந்தாவனர் உடைய சத்சங்கத்துக்கு இன்றைக்கி வந்த வந்தது மூலமாக நான் பல விஷயங்கள் சித்தர்கள் வழியில் ஆன்மீகம்னா என்ன அப்படின்றத பற்றி தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நான் சித்தர்கள் முறையில் எது கரெக்டு எது தப்பு, அவங்க வந்து சித்தர்கள் வந்து குறியீடுனால என்ன சொன்னாங்க அப்படின்றதெல்லாம் வந்து முன்னாடி எனக்கு தெரியாமல் இருந்தது. இப்போ நான் இதை அட்டன் பண்ணதுனால எனக்கு ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுது அவங்க எதை சொன்னாங்கன்ட்டு. அவர் சொன்ன ம தியானத்தை வந்து பண்ணால் நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான கஷ்டங்கள் நீங்கி ஒரு எதுக்காக இந்த மனித பிறவி எடுத்தோமோ அதை வந்து நம்ம அடையலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு.
அப்போ அங்க என்ன சொல்லப்படுது? இப்ப நம்ம என்ன தெரியுமா பண்ணுவோம், நம்ம ஆளுங்க மட்டும்தான் சாமியே ஏமாத்த கத்து வச்சிருக்கான். சாமியை எப்படி தெரியுமா நம்மளால ஏமாத்தணும்? மதுவுக்கு பதிலா தேனு, மாமிசத்துக்கு பதிலா உளுத்த வடை, அது உப்பு போடாத உளுத்த வடை. நம்ம போய் வாயில வைப்பானா? உப்பு போடாத வடையை நீங்க சாப்பிடுவீங்களா? ஒரு வாய் வச்சு என்ன உப்பு இல்லை, உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலே சாமி, இது வேண்டாம் எங்களுக்கும்பிங்க. ஆனா சாமிக்கு படைக்கிறது உப்பு இல்லாது. ஏன்னா அவருக்கு உப்பு மட்டும் போட்டோன்னு வச்சுங்களேன், உப்பிட்ட வரை உள்ளளவு நினைக்கணும். அப்புறம் அவர் உங்களை நினைச்சிடுவார்ல. என்ன சொல்றீங்க? அவர் உங்களை நினைச்சிடக்கூடாதுங்கிறதுல நீங்களே ரொம்ப தெளிவா இருக்கீங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க, எங்கெங்கெல்லாம் தவறு நடக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆன்மீகத்தின் புரிதல் இது ஒரு ஆசை. வடமாலை சாத்துனா பைரவர் அருள் புரிஞ்சிடுவாரா? தேங்கால விளக்கு போட்டா பைரவர் அருள் புரிஞ்சிடுவாரா? தேய்பிரை அஷ்டமிக்கு போய் என்ன தேங்காய்னா என்ன? ஆஹ் சித்தன் சொல்றான், மாங்காய் பால் உண்டு மலை மேல் இருப்போருக்கு தேங்காய் பால் எதற்கடி குதம்பாய், தேங்காய் பால் எதற்கடி ஒரு சித்தம் பாடுறான் குதம்பை சித்தர். அப்ப மாங்காய் பால் உண்டாதான் மலை மேல போக முடியும், தேங்காய் பால் தேவையில்லைங்கிறான். நம்ம என்ன பண்றோம்? ஒரு தேங்காய் உடைச்சு என்ன பண்றோம்? அதுல நெய்யை நிரப்பி, அது நெய் இல்ல டால்டா, எங்க பசுனை எங்க கிடைக்குது அது? அதான் நம்ம சாமியை ஏமாத்த கத்துக்கிட்டோம்னு சொல்றேனே தெளிவா. அப்ப என்ன பண்றோம்? அது ஒரு காலத்துலலாம் வந்து கோசலம், அதாவது அந்த கோயிலே இருக்கக்கூடிய பசுமாட்டிலேருந்து வர பாலை தான் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. வெளியிலேருந்து வாங்கிட்டு வர பாலை வந்து அபிஷேகம் பண்ண மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு பாருங்க, அப்படியே பாக்கெட்டு பாலை பத்து ரூபாய்க்கு அப்படியே கட் பண்ணி அப்படியே ஊத்துறான். நான் நினைச்சேன் சிவபெருமான் மிகவும் குளிர குளிர ஊத்தி கொண்டிருக்கின்றான்.
அதாவதுங்க ஐயா, இப்படிதான் என்ன ஆச்சு, ஒரு ஊர்ல வந்து ஒரு பஞ்சம் வந்துருச்சு. மன்னர்கள் காலத்துல என்னாச்சு, பஞ்சம் வந்துருச்சு. பஞ்சம் வந்ததும் என்ன ஆகி போச்சு, மன்னர் வந்து சொல்றாரு, குலகுரு சொல்லிட்டாரு மன்னர்கிட்ட, அப்பா நம்ம ஈஸ்வரனுக்கு வந்து இந்த ஊர்ல இருந்து இருக்கக்கூடிய எல்லாரும் வந்து பாலாபிஷேகம் பண்ணாங்க அப்படின்னா வந்து சிவபெருமான் குளிந்துருவார். ஈஸ்வரன் குளிந்துட்டா மலம்லாம் மழையெல்லாம் பெய்ய ஆரம்பிச்சிடும், நம்ம கஷ்டங்கள் பஞ்சங்கள்லாம் நீங்கிடும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு குலகுரு. மன்னர் என்ன பண்ணிட்டாரு, சரி இவனோல வந்து டைரெக்டா ஊத்த சொன்னா இவனை சரியா ஊத்துறானோ இல்லையோ, அதனால நம்மளே வந்து ஒரு தொட்டி வச்சுடுவோம். தொட்டி வச்சு என்ன பண்ணிடுவோம், பசுமாட்டு பால் வீட்டுக்கு ஒரு சொம்பு பசுமாட்டு பால் எடுத்து ஊத்திடுங்க அப்படின்னு சொல்லிடுவோம். பால் எல்லாம் நிரம்பிடும். அந்த பாலை எடுத்துட்டு போய் நம்ம சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணலாம்னு ஒரு உன்னதமான ஒரு சிந்தனையில வந்து ஒரு மன்னன் என்ன பண்றான், அது ஊத்த சொல்லி ஒரு சட்டத்தை போட்டான். அதுல நம்மள மாதிரி ஒரு குரூப்பு என்ன பண்ணிடுச்சு, ஊரே வந்து பால் தானே ஊத்த போறான், நம்ம ஒரு சொம்பு தண்ணியை கொண்டு போய் ஊத்தி விடுவோம், பால்ல தண்ணி கலந்துட்டா தெரியாது, ஆஹ் தெரிஞ்சிடாது, ஸோ அதனால வந்து நம்மளை கண்டுபிடிக்க முடியாதுன்னு அவன் போய் ஊத்திட்டு வந்துட்டான். காலையில விடியுது. விடிஞ்சா மன்னன் எல்லா வீட்டுக்காரனையும் கூப்பிடுறா அப்படிங்கிறான். இவனுக்கு நம்ம பயலுக்கா ஒரு ஆட்டம் கண்டு போச்சு, நம்ம பசும்பால்ல தண்ணி ஊத்துனது தெரிஞ்சு போச்சோ, ஏதாச்சும் ஞான திருஷ்டியில ஏதாச்சும் குருநாதர் ஏதாச்சும் கண்டுபிடிச்சு நம்ம ஊட்ட மட்டும் சொல்லிட்டானோ, ஊருக்கு முன்னாடி நம்மளை சவுக்கால் அடிப்பானோன்னு ஊர்ல இருக்கிற எல்லா மக்களும் வந்து நிக்கிறான். மன்னன் இப்படி பார்த்தான், எல்லா வயலையும் சவுக்கால் ஆடுறான்ட்டான். என்னடான்னு பார்த்தா எல்லா வயலையும் இதை தான் நினைச்சிருக்கான். வீட்டுக்கு ஒருத்தன் என்ன பண்ணிவிட்டான், எல்லா வயலும் அடுத்தவன்லாம் பாலை தானே ஊத்துவான், நம்ம ஒரு சொம்பு தண்ணியை ஊத்தி விடுவோம், தெரியாது தெரியாதுன்னு எல்லாமே நினைச்சா என்ன ஆகி போச்சு. அப்பதான் மன்னன் நினைச்சான், இந்த நாட்டுல ஏன் மழை பெய்யல, இவ்வளோ அதி புத்திசாலியான நபர்கள்லாம் இருக்கும்போது மழை பெய்யாது. ஆஹ் அப்படிதான் இன்னைக்கு சுவாமியை நாம ஏமாத்த கத்துக்கிட்டோம். அதனாலதான் எந்த வரமும் அங்க வரல, கிடைக்கல. அது ஒரு ஆசை, அந்த அல்பதனம். அந்த ஒரு சொம்பு பால்ல உனக்கு ஆசையா, அதை மிச்சம் பண்ணுங்கிற காசுல உனக்கு ஆசையா? தானம் பண்றான்னா இந்த கையில கொடுக்கறது இந்த கைக்கு தெரியக்கூடாதுமா. நம்மால பூசாரி தீவார்த்தம் தட்டு எடுத்துட்டு போனதுமே நோட்டை எண்ணுவான், கரெக்டா பத்து ரூபா அஞ்சு ரூபா ரெண்டு ரூபா எங்க இருக்குன்னு தேடிட்டு இருப்பான். அதுக்குள்ளார அவன் தீவார்த்தனையே காட்டி முடிச்சுட்டு வந்துகிட்டு இருப்பான். நம்ம போய் அது வரைக்கும் காசை விட்டு தேடிக்கிட்டு அந்த அஞ்சு ரூபாயை போட்டுக்கிட்டு இருப்பான். நான் என்ன சொல்றேன், நீங்க ப்ரிப்பேர் ஆகணும்னா கோயிலுக்கு வரதுக்கு முன்னாடியே ஒரு பாக்கெட்ல எடுத்து அஞ்சு ரூபாயை வச்சுட்டு வந்துட்டீங்கன்னா பிரச்சனையே இல்லை. வர்றதே அந்த தீபாரதனையை பார்க்கணும், சுவாமியை கும்பிடணும் தான். அந்த நேரத்துல தான் நம்ம ஞாபகம் வந்து டபார்னு பாக்கெட்ல இருந்து தேடிக்கிட்டு இருப்பான் காசை. இது எத்தனை பேருக்கு அனுபவம்? பலருக்கு அனுபவம்.
ஏன் ஒரு குடுக்கல் வாங்கல் வச்சுக்கிறோம். சுவாமி கிட்ட நம்ம ஒரு குடுக்கல் வாங்கல் வச்சுப்போம். என்ன குடுக்கல் வாங்கல்? சுவாமி எனக்கு வேலை கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கேன், என்ன பண்றேன், உனக்கு மொட்டை அடிச்சிடுறேன். எப்படி சுவாமி அவனுக்கு மொட்டை அடிச்சிடுறேன், அப்படிதான் நம்ம வேண்டியதில்லை. ஆ அப்படிதானே இருக்கு. இப்படிதான் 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 நாங்க ஒரு பேச்சு வாங்கல ஒருத்தர் பேசி சொன்னாரு, ஆஹ் சுவாமி வந்து நான் வந்து நம்ம சாமி தலையில இருக்கிற அந்த கிரீடத்து மேல ஒரு ஆசை வந்துச்சுங்க, அதை எடுத்துட்டு வந்துட்டேன். ஏன் ஏன் திருடிட்டு வந்துட்டேன்? இல்ல இல்லைங்க, எனக்கு வந்து நல்ல வேலை கிடைச்சா சாமிக்கு மொட்டை போடுறதுன்னு, அதனாலதான் அந்த கிரீடம் தான் வந்து தலையில முடி மாதிரி இருந்துச்சு, அதான் தூக்கிட்டு வந்துட்டேன்னா. இன்னைக்கு உலகம் வந்து நம்மளோட ஆசை, எதுக்காக இதெல்லாம் சொல்ல வரோம்னா, நம்மளோட நம்மளோட மனோவியல் நம்மளோட ஆசை எப்படிலாம் இருக்குன்னு பாருங்க, எப்படி இருக்கு. நம்ம எதெல்லாம் நியாயம்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் ஆசையாகி போயிடுது. அதனால உண்மையான நியாயம் நம்மளுக்கு புரியல, உண்மையான தர்மம் புரியல, எது பாவம் எது புண்ணியம்னு தெரியல, பிரிச்சு பார்க்க நம்மளால முடியல. ஏன் முடியல? தன்னை அறியக்கூடிய அறிவு இல்லை நமக்கு, அந்த தியான சிந்தனை இல்லை, ஒரு கான்சியஸ் விழிப்புணர்வு தன்மை இல்லை. பசித்திரு, தனித்திரு, விழித்திருன்னு சொன்னார். இதுக்கு என்ன அர்த்தம்? சோறு ஏத்திங்காம உட்காந்துற, ம் தனியா போய் ஒரு ரூம்ல போய் பூட்டிட்டு உட்காந்துக்கோ, தூங்கவே தூங்காத, என்ன ஆகும்? மூணே நாளே செத்து போடுவான். ஏன் ஆமாங்கய்யா, இது சிம்பிளா வள்ளலார் சொன்ன மாதிரி இருக்கும், பெரிய ஞான தத்துவம். பசித்திரு, தனித்திரு, விழித்திரு. பசித்திருக்க வேண்டும். எந்த பசியை சொல்றாரு? இந்த ஊன பசியை சொல்லவில்லை. ஊன பசியை வள்ளல் பிரான் சொல்லி இருந்தால் அங்க ஒரு அணையாத நெருப்பை தூண்டி வடலூரிலே சோறு போட்டிருக்க மாட்டார். ஏன்பா சோறு திங்கிற, தேவையில்ல சொல்லியிருப்பார், சொல்லல. விழித்திரு வள்ளலார் சொல்றார், நைட்டு பன்னெண்டு மணிக்கு படுத்து மூணு மணிக்கு எந்திரிச்சிருப்பா, ஒரு மூணு மணி நேரம் தூங்க சொல்றாரு. அப்ப டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீ முழிச்சுக்கிட்டு இருக்க சொல்லல. பசித்திரு, விழித்திரு, தனித்திரு. தனியாவே போய் யார்கிட்டையும் பேசாம இருன்னு அவர் சொல்லலை. ஏன்னா அவரே நாட்டுல தானே வாழ்ந்தாரு, சத்திய தர்மசாலை நிறுவனாரு. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? ஆசையை கடக்க வேண்டும். எப்படி ஆசையை கடக்க வேண்டும்? எல்லாமே ரெண்டா இருக்கு. ஊனப்பசி இருப்பது போல் ஞானப்பசி உள்ளது. ஊனப்பசி இந்த உடலுக்கு, ஞானப்பசி உங்களது உயிருக்கு. பசித்திருக்க சொல்கின்றார். எந்த பசித்திருக்கல்? அது எந்த பசினா ஞான பசி. உங்களோட உயிர் தவிச்சுக்கிட்டு இருக்கு.
தனித்திருக்க சொல்கின்றார். மனைவி மக்களை விட்டுட்டு, வீடு வாசலை விட்டுட்டு, சுற்றத்தார்களை விட்டுட்டு அப்படியா இருக்க சொன்னார்? அவரே அப்படிதானே வாழ்ந்தார். வள்ளலாரை பத்தி பலருக்கு குறிப்பு தெரியுமான்னு தெரியல. வள்ளலார் திருமணம் ஆனவர். வள்ளலார் அவருடைய தாயுடன் வாழ்ந்தவர். வள்ளலாரோட தாய் இறந்த பின்பு, தன்னுடைய மனைவி இறந்த பின்புதான் அவர் துறவரத்துக்கு வந்தார். இது பலருக்கும் இன்னைக்கும் தெரியல. மனைவியை விட்டு விட்டு வள்ளலார் வரவில்லை. வள்ளலாரை பற்றி எல்லாரும் இங்க தவறாதான் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சிதம்பரத்துக்கு அவர் சிஷ்யர்களோட வந்த போதெல்லாம் வள்ளலாரோட மனைவி இறந்துட்டாங்க. இதற்கான ஆதாரங்கள் இருக்கு. வள்ளலார் கட்டிய மனைவிக்கு துரோகம் செய்யவில்லை. அதனால்தான் அவருக்கு ஞானம் கிடைச்சிச்சு. என்னய்யா புதுக்கதை சொல்றியாங்கிறீங்களா? ரிசர்ச் பண்ணிருக்காங்க. வள்ளலார் வாழ்ந்த வீட்டிலிருந்து வள்ளலாரோட மனைவி எங்க சமாதி ஆனாங்கிறதுல இருந்து வள்ளலாரோட தாயார் ரெண்டு பேரும் சென்னையில சமாதியா இருக்காங்க, ரெண்டு கோயில்ல. இப்ப அந்த இடம் ரெண்டு கோயில் இருக்கு. ஐயா, இது வந்து ஆதாரப்பூர்வமான உண்மை. நான் மீடியால தான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த டிவிடி உலகம் ஃபுல்லா போகும். நான் ஆதாரப்பூர்வமான உண்மையை தான் பதிய வச்சுக்கிட்டு இருக்கேன். அப்ப எப்படி தனித்து இருக்க சொன்னார் வள்ளலார்? எது தனிமை? ஐயா, தியானம்னு கண்ணை மூடி உட்கார்றாங்க ஐயா, அது வரைக்கும் கூட நிம்மதியா தாங்க ஐயா இருக்கு. உக்காந்ததுக்கு அப்புறம் தாங்க ஐயா பல தாட்ஸ் வருது. அப்படியே கடங்காரன் வந்து நிக்கிறாங்க ஐயா. அப்படியே என்னென்னமோ எங்கெங்கேயோ நான் அப்படியே போறேங்க ஐயா.